அண்ணா மேச்சேரி சந்தை.
மேச்சேரி சந்தைங்க.
இது எத்தனை வருஷமாக இந்த தொழில் செஞ்சுட்டு வரீங்க?
நான்லாம் அது 20 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
20 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் கெடாய்ங்களா இல்லை பொட்டாடுங்களா?
இல்லை, இதெல்லாம் பொட்டையாடுங்க.
பொட்டாடு. என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஆடு 12 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேன்னா 10 ரூபாயா கேட்குறாங்க.
10 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் என்ன 11 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ,
அண்ணா, ஒரு பொட்டாடு பார்த்து வாங்கும்போது என்னென்ன பார்த்து வாங்கணும்?
பொட்டாடு இதெல்லாம் கறிக்கு தாங்க ஆகுங்க.
கறி தான் ஆகும்.
ஆமாம் ஆமாங்க. வளப்பாடெல்லாம் கறி ஆடு தான்.
கறி எடுத்தால் எல்லாமே. சரி, இது எப்படிண்ணா பார்த்து வாங்கணும்? தெரியாதீங்க வந்தாங்களா?
தெரியாதவங்களாம் ஒன்றும் இல்லை, பல் பார்த்து வாங்கலாம். 4 பல்லு 6 பல்லு இருக்குது.
பல்லு பார்த்து. 4 பல்லு 6 பல்லு
ஆ, இதெல்லாம் 4 பல்லு இருக்குது, 6 பல்லும் இருக்குது.
6 பல்லு இருக்குது.
இலசு கொஞ்சம் முத்தில் 6 பல்லு வந்தால் கொஞ்சம் முத்தில் வரும், 4 பல்லு கொஞ்சம் இலசு வரும்.
முத்தில் வரும், இலசு வரும்.
ம்,
சரி சரி. இதெல்லாம் வெட்டுக்கு போகிற ஆடுங்க, ஒன்றும் இல்லாத.
ஆமாம் ஆமாம். வெட்டுக்கு போகிற ஆடுங்க அதெல்லாம் கறி ஒவ்வொன்று 17 கிலோ 18 கிலோ வருங்க.
17 கிலோ. சரி அண்ணா, இதுக்கெல்லாம் என்னென்ன தீவனம்லாம் கொடுக்கலாம்ண்ணா?
தீவனம்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்து தட்டு தானே கட்டிகிட்டு இருக்கிறோம்.
தட்டு தான் கட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. அண்ணா, என்னென்ன ஊர் சந்தைக்குனாலாம் போகிறீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்குமே போவோங்க.
அப்படியே என்னென்ன சந்தைன்னு கொஞ்சம்.
மேச்சேரி இப்போ வந்துக்கிறோமா, நாளைக்கு பாப்பாரப்பட்டி போவோங்க.
பாப்பாரப்பட்டி, வெள்ளிக்கிழமை கொளத்தூர், கொங்கனாபுரம், நங்கவள்ளி,
வெள்ளிக்கிழமை குளத்தூர் போவோம். சனிக்கிழமை கொங்கனாபுரம், ஞாயிற்றுக்கிழமை நங்கவள்ளி, திங்கக்கிழமை அங்கே முனியப்பன் கோயில் போவோங்க.
ம்,
செவ்வாய்க்கிழமை நெல்லம்பள்ளி போவோம்.
நல்லமல்லி.
எல்லா சந்தைக்கும் போவோம்.
அண்ணா, நீங்கள் குட்டி கெடா எல்லாமே விற்பனை?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதாவது இது ஆடு நம்மளுது, இந்த குட்டி நம்மளுது தான்.
குட்டி உங்களது தான்,
அதான் அந்த கிடாய் நம்மளுது தான்.
அந்த கடாயும்.
ஆ, வளர்ப்பு குட்டி, வளப்பாடு, கிடாயி, ஆடு எதுனாலும் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
சரி, எல்லாமே கிடைக்கும்.
ம்,
சரி சரி. தூரத்துலேருந்து வந்தானாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாங்க. எங்கேருந்து வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு 100 ஆடு வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. அண்ணா, உங்கள் பேர் அப்படியே சொல்லிடுங்க.
செந்தில்குமாருங்க.
செந்தில்குமார். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
45 ரூபா கொடுங்க, 1000 ரூபா குறைச்சி.
ஒரே தரத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஐயா, கடை என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
டேய்
என்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
23 சொல்லுது இது.
23. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கேட்குறாங்க, பல விதமாக கேட்குறாங்க. அதெல்லாம் ஏன் நாம சொல்லணும்?
அதான் அதான்.
எப்படி நீ வாங்குறியா?
நான் கடாயெல்லாம் பயங்கரமாக வச்சுட்டு இருக்கிறீங்க. என்னென்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
கேட்டாயா?
ஆ, என்ன ரேட்டுண்ணா கடாயா?
கேளு. ஒன்று ஒன்று 17 ரூபா சொல்கிறேன்.
ஒவ்வொன்று 17 ரூபா.
ஆ,
என்ன ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க?
15 ரூபாய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
15 ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க. என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
என்ன ரெண்டு 16 ரூபானா கொடுத்துருவேன்.
16 ரூபானா கொடுத்துருவீங்க. அண்ணா, இது என்ன ஒரு சந்தைங்கண்ணா? அப்படியே சொல்லிடுங்க.
மேச்சேரி, சேலம் மாவட்டம், மேட்டூர் வட்டம் மேச்சேரி.
மேச்சேரி, சேலம் மாவட்டம் மேச்சேரி சந்தை, ஆட்டுச்சந்தை. ஒன்லி ஆட்டுச்சந்தை மட்டும்.
ஆட்டு சந்தை மட்டும்,
சரி. ஏன்னா நீங்கள் ஆட்டு வியாபாரிங்களா இல்லை?
ஆட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
எத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 6 வருஷமாக செஞ்சுட்டு
6 வருஷமாக. இது என்ன ரகத்து ஆடுண்ணா?
ஆ, வெள்ளாடு வெள்ளாடு.
இது என்ன ரகத்து ஆடு? வெள்ளாடு.
ஆ, நாட்டாடு.
சேலம் கருப்புங்களா?
ஆ, சேலம் கருப்பு.
சரி சரி. அண்ணா, எத்தனை பல்லு போட்டிருக்க?
பல்லு போடல குட்டி.
இன்னும் பல்லு போடல. சரி சரி. இன்னும் பல்லு போடுறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் பல்லு போடுறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகிக்கும்.
4 மாதம். இது எத்தனை கிலோ கறிண்ணா இப்போ வரும்? இது
ஒன்று ஒன்று 17 18 கிலோ வரும்.
17 18 கிலோ. உயிரோட 17 ரூபா சொல்லிட்டுக்கிறீங்க.
ஆ,
சரி சரி. அண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ஜெயராஜ்.
ஜெயராஜ். ஓகே.
நம்ம இந்த வரை தான் பார்த்தோம். இவர் 17 ரூபா சொல்லி 16 ரூபா ரேட்டு வந்தால் கொடுத்துருன்னு சொல்கிறாரு. கிடாய் இன்னும் பல்லு போடலன்னு சொல்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்மலாட்டு கிடாய் தான் வந்திருக்கு. இந்த பக்கம் செம்மலாட்டு ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாங்க ஒரு ஆடு என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளாட்டு கிடாய், பயங்கரமான ஒரு கிடாய் வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க.
அந்த கிடை அந்த அளவுக்கு இல்லை. கிடை எத்தனை கறி வரும்?
எத்தனை கிலோ வரும்? 30 கிலோ வருமா?
அதுக்கு ஒரு மீதிலாம் எங்க போடுவ?
நீ அப்படி வச்சுட்டா கூட கிலோ 1000 ரூபாய்.
மீதிலாம் எங்க போடுவ?
நான் என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
32 ரூபா சொன்னேன்.
32 ரூபா சொல்லிட்டு. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
என்னண்ணா பல விதமாக கேட்குறாங்கண்ணா.
என்ன ரேட்டு? பல விதமாக கேட்குறாங்க. இது எத்தனை வருஷத்து கடாய்ண்ணா?
எதுண்ணா?
இது எத்தனை வருஷத்து கடாய்?
இது 1.5 வருஷம்.
1.5 வருஷம். பல்லு எத்தனைண்ணா போட்டிருக்க?
4 பல்லு.
4 பல்லு. சரி சரி. இது என்ன ஊர் சந்தைங்கண்ணா?
எதுண்ணா?
என்ன ஊர் சந்தை இது?
இது மேச்சேரிண்ணா.
மேச்சேரி, சேலம் மாவட்டம்.
ஆமாண்ணா.
சரி சரி. அண்ணா நீங்கள் என்ன ஆட்டு வியாபாரிங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை வருஷமாண்ணா செய்கிறீங்க?
என்னண்ணா?
எத்தனை வருஷமாக செஞ்சுட்டு?
2 வருஷம்.
2 வருஷமாக தான் செஞ்சுக்கிறீங்க. என்ன படிச்சிருந்தீங்களா?
என்னண்ணா? இல்லை படிச்சு முடிச்சு.
படிச்சுக்கிறீங்களா? சரி சரி. அண்ணா என்னென்ன ஊர் சந்தைக்கெல்லாம் போகிறீங்க?
என்னண்ணா? கொங்கனாபுரம், நங்கவள்ளி.
கொங்கனாபுரம், நங்கவள்ளி, அவ்வளோதான். 2 சந்தைக்கு தான் போயிட்டு வரீங்க. இது செம்மறியாடு வியாபாரம் மட்டும் தான் பண்ணுறீங்களா? இல்லை
ஆமாண்ணா, செம்பிளி தானே. வளர்ப்பு ஊட்டி கொண்டு அப்புறம் கடாய் ஏதோ 1 2 கிடச்சா வாங்க.
கிடாய் 1 2 கிடச்சா. சரி சரி. அண்ணா இந்த குட்டி எவ்வளோண்ணா இது?
இது ஆடுண்ணா.
ஆடா?
ஆ
எத்தனை வருஷம்ண்ணா இது ஆயிடுத்து வயசு?
எதுண்ணா?
ஆ 2-3 வருஷம்.
இதுவும் 2-3 வருஷம்ண்ணா.
சரி. பயங்கரமான ஒரு கிடாய் 30 ரூபா சொல்லிட்டுக்கிறாரு. பல விதமாக ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு கிடாய் இருக்குது. வாங்க பார்க்கலாம் என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கலாம்.
சரி வா, ஏன் அங்கே இதில் போடுற நீ
நான் கொம்போடு கிடாய் வச்சுட்டு இருக்கிறீங்க, என்னென்ன ரேட்டு?
அப்புறம் உங்ககிட்ட அப்புறம் கணக்கா சொன்னா அதையும் 19 ரூபா தான் சொன்னா 18,000 கொடுக்குறியா?
19 ரூபா சொல்லிட்டுக்கிறாரு. அண்ணா கொஞ்சம் இப்படி இருந்தா
சும்மா ஒரு
அண்ணா என்ன ரேட்டுக்கு நான் கேட்டுக்கிறாரு?
இதா கேளுண்ணா, 20 ரூபா கொண்டு 4 பல்லு.
4 பல்லு போட்டிருக்கு. 20 ரூபா சொல்லிட்டுக்கிறாரு. 16 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. 20 ரூபா சொல்லி.
விட்டுருக்கால் பந்தா நல்லா பார்த்துக்கிட்டே கூட இருந்தா நல்லா பார்த்துட்டு தானா கொண்டுட்டு போனா.
பயங்கரமான ஒரு கடாய். ஏமாந்தோம்னா முட்டி தூக்கிடுவா.